திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 64, அசுர காண்டம், அண்டகோசப்படலம் பகுதி 1. ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் அசுர காண்டத்தில் சுக்கிரன் உபதேச படலத்தை அடுத்து அண்டகோச படலம் அமைந்திருக்கின்றது. 11வது படலமாக இது அமைந்திருக்கின்றது. நாம் வாழ்கின்ற இந்த பிரம்மாண்டத்தை பற்றிய மிக விவரமான வர்ணனைகள் இந்த படலத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. சுக்கிராச்சாரியார் துர்புத்திகளை சூரபத்மனுக்கு உபதேசித்தார் என்று பார்த்தோம். அதனை கேட்ட சூரன், சுக்கிராச்சாரியாரே, நீர் சொன்னபடியே 1008 அண்டங்களையும் அதிலே 108 யுகங்கள் என்னுடைய அரசாட்சியும் என்று சிவபெருமான் எனக்கு வரம் தந்திருக்கின்றாரே, அப்படி சொல்லப்படும் 1008 அண்டங்களின் நிலைமைகளை விவரங்களை நீங்கள் எனக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்கின்றான். அப்பொழுது சுக்கிரன் சூரபத்மனுக்கு சொல்லத் தொடங்குகின்றார். இந்த பெரிய பூமிக்கு உறுதுணையான வைப்பு போல 1000 கோடி என்று எண்ணிக்கையுள்ள அண்டங்கள் ஒன்றுக்கு ஒன்று நிகரற்றன எனும்படியாக உள்ளன. நாம் இருக்கின்ற பூகோளமான இந்த பூமியன்றி வேறு பல பூமிகளையும் அவற்றின் பால் உள்ள அண்டங்களையும் எண்ண முடியாது. இந்த அண்டங்கள் அழகிய பொன் வண்ணமாய் இருக்கும். இவ்வாறு இருக்கின்ற 1000 கோடி அண்டங்களில் சூரபத்மனே, நீ பெற்றுக்கொண்ட அண்டங்கள் 1008. இந்த 1008 அண்டங்களிலே மேன்மையான அண்டம் ஒன்றினுடைய இயல்பை அது எப்படிப்பட்டது என்று சொல்கின்றேன். அதை நீ தெளிவாக கேட்டுக்கொண்டு அந்த அண்டத்தை பற்றியே அதை போலவே இருக்கும் மற்ற அண்டங்களின் இயல்புகளையும் நீயே தெரிந்து கொள் என்று கூறி சூரபத்மன் அரசாட்சி பெற்ற 1008 அண்டங்களில் இருக்கின்ற ஒரு மேன்மையான அண்டத்தை பற்றி கூறத் தொடங்குகின்றார் சுக்கிராச்சாரியார். அந்த ஒரு அண்டத்தை பற்றி விவரங்கள் எல்லாம் கூறவே மற்றைய அண்டங்களின் இயல்பை அனுமானித்து காண்பாயாக என்று சுக்கிரன் சொல்லி விவரிக்க ஆரம்பிக்கின்றார். முதலில் அளவையை பற்றி கூற ஆரம்பிக்கின்றார். சூரியனினுடைய ஒளி, அதில் ஒரு கதிர் நம் வீட்டினுள்ளே வரும். ஏதாவது ஒரு துவாரம் வழியாக வீட்டினுள்ளே வரும். அந்த கதிரில் பார்த்தோம் என்றால் ஏராளமான பரம அணுக்கள் தோன்றும். இந்த பரம அணுவான கதிர் 7 கொண்டது மயிர் நுனி எனப்படும். அந்த மயிர் நுனி 8 கொண்டது ஈர் எனப்படும். ஈர் 8 கொண்டது ஒரு பேன்.
பேன் 8 சேர்ந்தால் அது ஒரு நெல் இடை. நெல் இடை 8 கொண்டது ஒரு அங்குலம். இந்த அங்குலம் 24 கொண்டது ஒரு முழம். 4 முழம் கொண்டது ஒரு வில் விடை. வில் விடை 2 கொண்டது தண்டம். இங்கே அளவு கூறிய தண்டம் 2000 கொண்டது ஒரு குரோசம். குறைவில்லாத அந்த குரோசம் 4 கொண்டது ஒரு யோஜனை என்ற தூர அளவாகும். இதன்படி இந்த நீட்டல் அளவையை முதலில் சொல்கின்றார் சுக்கிரன். யோஜனை என்று சொல்லப்படுகின்ற அளவு இருக்கின்றதே, அந்த 100 கோடி யோஜனை கொண்டது இந்த அண்டத்தினுடைய மிகப்பெரிய விசாலம் மற்றும் உயரம். எனவே ஒரு அண்டத்தின் அளவு 100 கோடி யோஜனை அகலம், 100 கோடி யோஜனை உயரம். இந்த ஒரு அண்டத்தில் அமைந்திருக்கின்ற 14 உலகங்கள், இதிலே மிகச் சிறப்பு உடையது பூமி. எனவே பூமிக்கு கீழாக 50 கோடி யோஜனை, பூமிக்கு மேலாக 50 கோடி யோஜனை. பூமியில் உள்ளவர்களால் புகழப்படுகின்ற மேருமலைக்கு 8 திசைகளும் இந்த அண்டத்தின் சுவர் வரை, அதாவது மேருவிலிருந்து 8 திசைகளிலும் அண்டத்தின் சுவர் வரை இருபுறமாக 50 கோடி யோசனை நீண்டு இருக்கும். இந்த அண்டத்தின் நடுவில் பூமியும் பூமியின் நடுவில் மேருமலையும் உண்டு. அதனாலே மேருமலையை மத்தியமாக கொண்டு இருபுறமும் திசைகள் 8 50 50 கோடி யோசனையாக அமைந்திருக்கும். அண்டச் சுவர் கணம் 1 கோடி யோசனை. அதன்மேல் காலாக்னி ருத்ர உலகம் 1 கோடி யோஜனை. இந்த காலாக்னி ருத்ர உலகத்தில் காலாக்னி ருத்ரர் 1000 யோஜனை உயரமும் 2000 யோஜனை அகலமும் உடைய சிங்காசனத்திலே செந்தழல் மயமான திருமேனி 10,000 யோசனை உயரமுடையவராய் வலது கரத்தில் வாளும் அம்பும் இடது கரத்தில் கேடகமும் வில்லும் உடையவராய் எழுந்தருளியிருப்பார். அவரை சூழ பரிவாரமாய் அவரை போன்று வடிவு உடைய ருத்திரர்கள். இந்த காலாக்னி ருத்ரரினுடைய பரிவாரமாக 10 ருத்ரர்கள் இருப்பார்கள். இந்த ஒவ்வொரு ருத்திரரையும் சூழ்ந்து 1 கோடி ருத்ரர்கள் பரிவாரமாக இருப்பார்கள். இந்த காலாக்னி ருத்ரரினுடைய பாதத்தை தியானித்தபடி தொழுதபடி ஆதி கமடம் என்று சொல்லப்படக்கூடிய ஆதி ஆமை இருக்கும். இப்படிப்பட்ட காலாக்னி ருத்ரரினுடைய திருமேனியில் மேல் நோக்கி எழுந்த சுடற்கொழுந்து காலாக்னி உலகத்தின் மேல் 10 கோடி யோஜனை, அதனுடைய புகைப்படலம் அதற்கும் மேல் 5 கோடி யோஜனை, ஆக காலாக்னி புவனம் 16 கோடி யோசனை இருக்கும். அண்ட சுவர்கணம் 1 கோடி, அதையும் கூட்டினால் 17 கோடி யோசனைக்கு மேல் இருக்கும். இதற்கும் மேலே ஆகாய வெளி, அது 1 கோடி யோசனை இருக்கும். இதற்கு மேல் நரகலோகங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கினது போல 28 கோடி நரகங்கள் இருக்கும். இந்த நரகங்களின் எல்லை உயரம் என்பது 29 கோடியே 12 லட்சம் யோஜனை உடையதாக இருக்கும். இதனுடைய பரப்பு, அதாவது அகலம், அது அண்டச்சுவர் வரை இருக்கும். எனவே நரகங்களின் உயரம் என்பது 28 கோடி யோஜனையாகவும் அதற்கு மேல் இருக்கின்ற ஆகாய வெளி 12 லட்சம் யோசனைகளாகவும் இருக்கும். அதற்கு மேல் கூஷ்மாண்டரினுடைய உலகம் அது 99 லட்சம் யோஜனை. இந்த கூஷ்மாண்ட புவனத்தில் இதன் கீழ்ப்பாகம் மண்மயமாகவும் நடுப்பாகம் இரும்பு மயமாகவும் மேல்புறம் ஜோதிமயமாகவும் விளங்கும் பொன் போன்று இருக்கும். இதன் மேற்புறத்தில் கூஷ்மாண்ட ருத்ரர் இருப்பார். இந்த கூஷ்மாண்ட ருத்ரர் கருமையான முகம் உடையவர், கூரிய வாயை உடைய மழுப்படையை, அதாவது பரசுவை கையில் ஏந்தியவர், ஊழிக்காலத்து அக்னியை போன்ற உருவம் கொண்டவராக தங்கத்தினாலான பீடத்தின் மேலாக இருப்பார். இந்த கூஷ்மாண்ட ருத்ரமூர்த்தியை சூழ்ந்திருக்கும் பரிவார ருத்ரமூர்த்திகளின் தொகை இவ்வளவு என்று சொல்ல முடியாது. இந்த கூஷ்மாண்ட ருத்ர உலகத்திற்கு மேலே ஒரு ஆகாயம், அதாவது வெட்டவெளி உண்டு. அது 9 லட்சம் யோஜனை இருக்கும். அதற்கும் மேலாக உள்ள லோகங்கள் அவைகளைத்தான் பாதாள உலகங்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பாதாள உலகத்திற்கும் இடையே 9 லட்சம் யோஜனை தூரமாக மொத்தம் 7 பாதாள உலகங்களின் எல்லை இருக்கும். எனவே மொத்தமாக இவற்றின் எல்லை 63 லட்சம் யோஜனை ஆகும். இந்த 7 பாதாள உலகங்களுக்கும் மேலாக கனிஷ்ட பாதாளம் என்ற உலகம், அது 8 லட்சம் யோஜனை உயரம் உடையதாக இருக்கும். அந்த பாதாள உலகங்களுக்கு அகலம் தனித்தனியாக 10,000 யோஜனை ஆகும். இந்த பாதாள உலகங்கள் 3 பாகமாயிருக்கும். இந்த 3 பாகத்தின் கீழ்ப்பாகத்தில் வலிமை மிகுந்த அசுரரும், நடுப்பாகத்தில் கூரிய பற்களை உடைய நாகர்களும், மேல்பாகத்தில் சிறப்புடைய ராட்சசரும் சிறந்து வாழ்வார்கள். இந்த பாதாள லோகங்களுக்கு மேலாக 9 லட்சம் யோஜனை தூரத்தில் ஆடகேஸ்வர ருத்ரமூர்த்தியின் இருப்பிடம் இருக்கும். அதற்கும் மேலாக 1,20,00,000 யோஜனை தூரம் ஒரு வெட்ட வெளி உண்டு. அதற்கும் மேலாக திக் யானைகள் 8, அஷ்டதிக் கஜங்கள் 8, நாகங்கள் ஆதிசேஷன் என்னும் நாகமானவை தாங்கியிருக்கின்ற பூமி உண்டு. இதன் அளவு 80 லட்சம் யோஜனை. இவ்வாறான பாதாள உலகங்களுக்கெல்லாம் அரசராக இருந்து இவற்றினை பாதுகாப்பவர் ஆடகேஸ்வரர் என்ற ருத்ரமூர்த்தி.
நாகர்களும் அசுரர்களும் ராட்சசர் ஆகிய ஜனங்கள் ஆடகேச ருத்ரமூர்த்தியின் திருவடியை சேவித்து கொண்டு இருப்பார்கள். எனவே அண்டச்சுவர் முதல் இந்த பூமி வரைக்கும் இருக்கின்ற இந்த கீழ்ப்பாகத்தில் இருக்கின்ற தூரத்தின் கணக்கு என்பது மொத்தம் 50 கோடி யோஜனை ஆகும். இதில் மேலும் சில விஷயங்கள் மிக விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. காலாக்னி ருத்ரரினுடைய உலகம், அதற்கு மேல் நரகலோகங்கள் 28 கோடி நரகங்கள் இருக்கும். அதன் உயரம் 28 கோடி யோசனை, அதற்கு மேல் ஆகாய வெளி 12 லட்சம் யோஜனை என்று பார்த்தோம். இந்த 28 கோடி நரகலோகங்கள் இருக்கின்றனவே, பாபிகள் சென்று அடையக்கூடியதாக இந்த 28 கோடி பேதமாக நரகங்கள் 28 கோடி உண்டு. அவைகள் நரகம், மாநரகம், ராசநரகம், ராச ராசேஸ்வர நரகம் என்று 4 வகைப்படும். அவற்றில் நரகம் அது ரௌரவம், துவாந்தம், சீதம், வெப்பம், சந்தாபம், பஸ்மம், மாபஸ்மம், காலசூத்திரம் என்று 8 வகைப்படும். மாநரகம் என்பது சூசிமுகம், காலகடகம், மகுரதாரம், அம்பரீடம், தத்தாங்காரம், மாதாகம், சந்தாபம், பீபர்சம் என்று 8 வகைப்படும். ராஜநரகம் என்பது இலாக்கா பிரலேபம், மாஞ்சாதம், நிஸ்வாச உட்ஸ்வாசம், யுக்குமாத்திரி, சான்மலி, உலோகப் பிரதீர்த்தம், சுரபிபாசம், கிருமி நிசயம் என்று 8 வகைப்படும். ராசராசேஸ்வர நரகம் அது உலோகத்தம்பம், விண்மூத்திரம், வைதரணியம், தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம், கும்பீபாகம், மாரௌரவம், அபீசி என்று 8 வகைப்படும். இவ்வாறு 4 வகையில் ஒரு வகைக்கு 8. இந்த 8இலே 7 நரகங்களுக்கு பிரதான நரகமாக ஒரு நரகம் இருக்கும். எனவே 4 பிரிவுகளுக்கு 7 7 நரகங்கள், அந்த 7 நரகங்களுக்கு பிரதானமாக ஒரு நரகம் என்று அமைந்திருக்கும். எனவே இங்கே கொள்ளப்படுவது பிரதானங்களை நீக்கி நிற்கின்ற 28 நரகம். அவை ஒன்றுக்கு கோடியாக 28 கோடியாக இருக்கும். இன்னும் இவற்றின் உட்பிரிவாக சூகரம், தப்தகும்பம், தப்தலோகம், தப்தகலம், அவிசிரோதம், லாலாபக்ஷம், விஷணம், ருத்ராந்தம், அசிபத்ரவனம், வன்னி ஜுவாலை, சந்தம்சம், ஸ்வபோஜனம், விரோதம், தாளம், திவசனம், மகாஜ்வாலை, தப்தலவணம், விலோகிதம், பூயவாகி, கிருமிலகா, கிருமிபோஜனம், அபாயம், அதசிரசு, தமசு, வச்சிரோதனம், அதிருஷ்டம் என்று பல நரகங்கள் இருக்கும். இதிலே சிவஞானி மற்றும் பிராமணர்கள் இவர்களுக்கு விரோதமாக பொய்சாட்சி சொன்னவன் ரௌரவத்தையும், சிசுகத்தி கோஹத்தி பிரம்மஹத்தி செய்தவன், பிறர் பொருளை அபகரித்தவன் விஸ்வாசகாத நரகத்திலும், சுராபானம் செய்தவனும் பொன் திருடியவனும் இப்பாவிகளோடு சிநேகம் செய்தவனும் சூக்கரம் என்ற நரகத்தையும், ஆச்சாரியனை கொன்றவனும் உடன் பிறந்தாளுடன் போகித்தவனும் தாயை புணர்ந்தவனும் தப்த கும்பம் என்னும் நரகத்தையும், பதிவிரதைகளை பலாத்காரமாக புணர்ந்தவனும் தன் மனைவியை பிறருக்கு சேர்ப்பித்தவனும் தப்தலோகம் என்னும் நரகத்தையும், ஆசிரியனை அவமதித்தவனும் தன் தாய் தந்தையர் குழந்தைகள் முதலியோரை வஞ்சித்து புசித்தவனும் தேவதூஷணம் செய்தவனும் வேத விக்கிரயம் செய்தவனும் சேரத்தகாத ஸ்திரீகளை சேர்ந்தவனும் தப்தகலம் என்னும் நரகத்தை அடைவார்கள். தர்மசாஸ்திர விரோதமாக நடந்தவன் அவிசிரோதம் என்னும் நரகத்தை அடைவான். தேவ பிதுர்களை துவேஷித்தவன், ரத்தனங்களை குறைத்து மதித்தவன், புனிதமான ரத்தினங்களுக்கு தோஷம் சொன்னவன், தேவர் பிதுர் முதலியவர்களுக்கு நிவேதியாமல் புசித்தவன் லாலாபக்ஷம் என்ற நரகத்தை சென்று சேர்வான். அன்னம் மற்றும் பானங்களில் விஷம் கலந்து கொடுத்தவன் விச்சனம் என்னும் நரகத்திற்கு செல்வான். அசத்தியவான்களோடு சிநேகித்தவனும் புசிக்கத்தகாதவற்றை புசித்தவனும் யாகம் செய்ய அருகர் அல்லாதவர்களுக்கு யாகம் செய்வித்தவனும் ருத்ராந்தம் என்ற நரகத்திற்கு செல்வார்கள். சிநேகிதனை கொன்றவனும் மதுவை காரணமின்றி விரும்பிய பொழுது பருகினவனும் வாலிபத்தால் மத்தனாகி தர்மசாஸ்திர விரோதமாக நடந்தவனும் தன் ஜீவன மார்க்கத்தை விடுத்து கபட மார்க்கமாக ஜீவித்தவனும் வைதரணி என்ற நரகத்திற்கு செல்வார்கள். பசுமையான மரங்களை வெட்டுகின்றவன் அஜிபத்திர நரகத்திற்கு செல்வான். மிருகங்களை ஹிம்சிப்பவனும் வீடு முதலியவற்றை நெருப்பால் கொளுத்தியவனும் வன்னி ஜுவாலை என்ற நரகத்திற்கு செல்வார்கள். தனது ஆசிரம தர்மங்களை விட்டவனும் பிறருடைய விரதங்களை கெடுத்தவனும் சந்தம்சம் என்ற நரகத்திற்கு செல்வார்கள். பகல் காலத்தில் ரேதஸ் கலனம் செய்தவன் ஸ்வபோஜனம் என்னும் நரகத்தை அடைந்து சொல்ல முடியாத பலவித கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இந்த நரகவாசிகள் ஒரு நாளும் தேவர்களை பார்ப்பதில்லை. பாவத்தை அறிவில்லாமல் செய்துவிட்ட போதிலும் அதற்கு தக்கபடி மனுஸ்மிருதி முதலிய நூல்களில் கூறியபடி பிராயச்சித்தங்களை செய்து அந்த பாவத்தின் சக்தியை குறைத்து கொள்ளாதவர்கள் இவ்வாறு நரகலோகங்களை அடைந்து துன்பப்படுவார்கள். பிராயச்சித்தங்களை செய்து கொள்ள சக்தி இல்லாவிட்டாலும் நாம் பாவம் செய்தோமே என்ற ஏக்கத்துடனும் பதைப்பதைப்புடனும் தனித்திருந்து சிவபெருமானை தியானித்து தன் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கரைந்து காலை மாலை உச்சிகளில் பிரார்த்தித்தல் வேண்டும். அவ்வாறு செய்யவே பாவம் வலிமை கெட்டு ஒழியும். இந்த நரகங்களுக்கு மேல் இருக்கின்ற கூஷ்மாண்ட புவனமானது நரகங்களுக்கெல்லாம் அதிபதியான கூஷ்மாண்டர் வீற்றிருக்கின்ற இடம் என்று நாம் பார்த்தோம். அதற்கு மேலே இருக்கின்ற அந்த 7 பாதாள உலகங்களை பார்த்தோம். அது அதல, விதல, சுதல, நிதல, நிராதல, மகாதல, பாதாளம் என்று சப்த பாதாளங்கள். அவை ஒன்றுக்கு ஒன்று கீழ், நடு, மேல்பாகம் என்று 3 கண்டமாக இருக்கும். இந்த 7 பாதாள உலகங்களிலும் கீழ்கண்டத்திலே சங்கஸ்ருதி, பிரகலாதன், சிசுபாலன், கர்க்கந்துகன், இரண்யாக்ஷன், பிரகற்பன், பெலி என்ற அசுரவேந்தர்கள் 7 பேர் இருப்பார்கள். நடுக்காண்டம் 7லே முறையே குடிலன், வாசுகி, கம்பலன், கார்கோடகன், காளாங்கன், துர்தரிசன், தக்ஷன் என்ற சர்பவேந்தர்கள் 7 பேர் இருப்பார்கள். மேல்பால் இருக்கின்ற கண்டம் 7லே விகடன், உலோகிதாக்ஷன், யமன், விகாடனன், கராளன், பீம நிருதிராதன், பிங்களன் என்ற ராட்சசவேந்தர்கள் 7 பேரும் அந்தந்த பாதாள உலகங்களில் அந்தந்த கண்டங்களிலே அதிபதிகளாக இருப்பார்கள். இந்த பாதாள உலகங்களிலே ரத்னமயமான பூமியும் ரத்னங்கள் இழைத்த உப்பரிகைகளும் மதில்களும் பொன் விளையும் பூமியும் இருக்கின்றன. அவைகளில் காஷ்யப முனிவருக்கு திதி என்பவளிடம் தோன்றிய அசுரர்களும் நாகர்களும் ராட்சதர்களும் வசிக்கின்றார்கள். இம்முனிவருக்கு அதிதிபால் தோன்றிய தேவர்கள்தான் மேல் உலக வாசிகளாக இருக்கின்றார்கள். இந்த பாதாள உலகங்களெல்லாம் அளவில்லாத சந்தோஷத்தை உண்டு பண்ணுபவைகள். இவைகளுக்குச் சமமான உலகங்கள் இல்லவே இல்லை என்னும்படி சிறப்பானவைகளாக இருக்கும். இவ்வாறு கூறிய பின் இனி பூலோகத்தை பற்றி விவரிக்கத் தொடங்குகின்றார் சுக்கிரர். தொடர்ந்து அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.